என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு ஏழு லட்சம் ரூபா பெறுமதியான உதவியை வந்து வழங்க போகிறோம். யார் யாருடைய உதவிகளை வந்து வழங்க போகிறோம் என்ற விஷயத்தை வந்து முதல் கட்டமாக வந்து பார்த்துருவோம். இன்றைய தினம் வந்து முப்பத்தி ஓராவது நாள் நினைவு, முப்பத்தோராவது நாள் நினைவு சிவராசா சரஸ்வதி, சிவராசா சரஸ்வதி என்று சொல்லக்கூடியவா கொடிகாமம் புலோலி வடக்கு, கொடிகாமம் புலோலி வடக்கு இந்த இடத்த வந்து சொந்த இடமாக கொண்டவா. எப்போ இறந்திருக்கிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறந்திருக்கிறா. அவட முப்பத்தோராவது ஆண்டு நினைவு. இந்த முப்பத்தோராவது ஆண்டு நினைவை சிறப்பிக்கிற விதமாக சுவிஸ் நாட்டிலிருந்து அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகளால் வழங்கப்பட்ட ஒரு பெரிய அளவிலான ஒரு உதவி. அந்த உதவியையும் அதே மாதிரி பிறந்த தினம் பிறந்த நாள் நிகழ்வில் வந்து தரப்பட்டது. இருபத்தி ரெண்டு அஞ்சு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கன்னியா கன்னியா என்று சொல்லக்கூடிய வாட பிறந்த தினம். இந்த கன்னியா என்று சொல்லக்கூடிய வாட பிறந்த தினத்தில் Ganesha party palace, Ganesha party palace என்று சொல்லக்கூடியது வந்து கனடா மொன்றியல் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்குது இருக்கணும். க கணேசா பார்ட்டி பேலஸ் இந்த உரிமையாளர் கஜன் தர்மி, கஜன் தர்மி அவர்களின் அன்பு மகள் கன்னியாட பிறந்த தினம். இந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக வந்து ஒரு லட்சம் ரூபா பெறுமதியான உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு அவர்களுடைய குடும்பத்தில் உறுப்பினர்களோட ஒவ்வொரு நல்ல நிகழ்வுகள் எல்லா நிகழ்வுகள்லையுமே என்னூடாக உதவியை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு உறவுகள் கணேசா பார்ட்டி பலஸ். இது நிறைய உறவுகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, கனடாவில் வந்து இருக்குது. அந்த உறவுகளால் என்னூடாக நிறைய உதவிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அந்த டேவிட் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து ஜெர்மனியிலிருந்து டேவிட் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து இங்கே வந்து வந்திருந்தார். அப்போ வந்த இடத்துல பொருட்களை மறந்து விட்டுட்டு வந்துட்டேன் என்று சொல்லி அவர் வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் இல்லை ஒன்றரை லட்சம் ரூபா பொறுமதியான பொருள் என்று நினைக்கிறேன். அந்த பொருளை வந்து வேண்டி கொழும்புல வச்சுட்டு இங்கே வந்து வாகனத்தை திறந்து பார்த்தா வாகனத்தில் பொருள் இல்லை. அப்போ பிறகு வந்து சொன்னார், இன்ன இடத்துல இறக்கி விட்டுட்டு போயிட்டேன், நான் போயிட்டு அதை வந்து ஒரு இதில் கொடுத்து விட்றேன், நீங்கள் பிறகு மக்களுக்கு அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த உதவியை வந்து இன்றைக்கு வழங்க போகிறோம். டேவிட் ஜெர்மனிலேருந்து டேவிட், அதே மாதிரி சிவராசா சரஸ்வதி அவர்களுடைய அந்த முப்பத்தோராவது தினத்தில் தரப்பட்ட உதவி, அதே மாதிரி கணேசா பார்ட்டி பலஸ் அந்த உரிமையாளர்களால் வந்து வழங்கப்பட்ட அவருடைய மகள்கிட்ட அந்த பிறந்த கன்னியா என்று சொல்லக்கூடிய வட பிறந்த தினத்தில் வழங்கப்பட்ட இந்த மூன்று உதவிகளையும் தான் இன்றைய தினம் ஏற்பாடு செய்து உண்மையில் தேவையுடைய உறவுகளை வந்து தெரிவு செய்து வழங்க போகிறோம். எங்களோட உதவி திட்டங்களை வந்து நீண்ட காலமாக வந்து பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு தெரியும். இப்போ இந்த உதவி செய்ய வழிகிட்டதுலேருந்து ஒரு சிலர் உதவி கேட்ட உறவுகளை வந்து இப்போ அவையிற பார்வையில் தாங்க மட்டும்தான் உதவி கேட்குற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும் அவைகளுக்கு வந்து. உண்மையிலேயே எங்களோட பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய உறவுகள் வந்து கேட்பினம், இப்படி இப்படி எந்த பிரச்சனையை வந்து பாருங்கள், இந்த பிரச்சனையை வந்து பாருங்கள் இப்படி என்று சொல்லி எவ்வளவோ உறவுகள் வந்து தங்களுடைய பேர் விவரங்கள் இப்போ இதுகளை வந்து பதிவு செய்துட்டு போகிறது. அப்போ நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவு கட்டம் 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 கட்டமாக வந்து உதவி செய்கிறது. அப்படி என்னால் உதவி செய்ய முடியாத உண்மையிலேயே தேவையுடைய குடும்பங்கள் இருக்குது. அப்போ டக்குன்னு போய் பெரிய அளவில் உதவி செய்திட முடியாது. அப்போ அப்படியான உறவுகளுக்கு வந்து இந்த பொதி வழங்கல் நிகழ்வு அப்படின்றத வந்து செய்கிறேன்னா அதுவும் வந்து தெரிவு செய்யப்பட்ட உறவுகளுக்கு அப்படி கட்டம் கட்டமாக சில உறவுகள் வந்து தொடர்ச்சியாக உதவி தேவையான உறவுகள், கண வயதானவர்கள் கணவன் மனைவியாக வந்து இருப்பினும் பவையலுக்கு இயலாதவர்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேரை குறிப்பிட்ட உறவுகளுக்கு திரும்ப திரும்ப கொடுக்குறது, ரெண்டு மாதம் மூன்று மாதம் அப்படி இருக்கா நான் என்ற கண்காணிப்பில் வச்சு அவர்களுக்கு இந்த மாத உதவியாக வந்து இதை வழங்குறது. அதே மாதிரி வேறு உதவி தேவையுடைய குடும்பங்களுக்கும் தெரிவு செய்து இப்போ என்னால் பெரிய அளவிலான உதவி செய்ய முடியாது, இந்த உதவியை வந்து வழங்குறது. அப்போ இந்த உதவியை வந்து வழங்கி கொண்டு இருக்கக்குள்ள நாங்கள் வந்து நான் அதை ஆரம்பத்திலே வந்து சொல்லுவேன், இப்போ சும்மா இருந்தால் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லை, எங்களை யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க, இதை பற்றி இங்கே வைக்க மாட்டாங்க, நாங்கள் எங்களோட பாட்டுக்கு எங்களோட வேலையை வந்து பார்த்துட்டு போகலாம். ஏதாவது ஒன்றை செய்ய வலிக்கிட்டால் அதில் நிறைய பிரச்சனை வரும். இப்போ அண்மையில் வாமதேவன் சொல்லக்கூடிய அவரும் வந்து வந்து பார்த்திங்கன்னா சொந்த நிதியை கொடுத்தே நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டார். உண்மையிலேயே சும்மா இருக்கைக்குள்ளே பிரச்சனை வராது, ஏதாவது ஒன்று செய்ய வலிக்கிட்டால் பிரச்சனை வரும். அந்த வகையில் இப்போ எங்களுக்கு வந்து ஒரு சில உறவுகள் வந்து சொல்லிவிடும், இப்படி வந்து பாருங்கள் இது செய்யுங்கன்னு சொல்லி அதை போய் பார்க்கையில் இல்லை அவைகள் கேட்டு அதை நாங்கள் வழங்காட்டி அவை வந்து எங்களுக்கு எதிர்ப்பாக வந்து மாறிவிடும். இவர் ஒரு பயங்கரமான ஆள், இவர் எங்களுக்கு உதவி தரமாட்டார், நாங்கள் இப்படி போய் இப்படி பிரச்சனை சொன்னாங்க எங்களுக்கு தரையிலண்டு. நாங்களும் வந்து போய் பார்க்கக்கூடிய அளவு பார்த்து உண்மையான அவர் பிரச்சனை தெரிஞ்சு கொண்டு கட்டங்கட்டமாக தான் ஒவ்வொரு உதவிகளையும் வந்து வழங்குறது. இப்போ அந்த வகையில் அதை வந்து புரிஞ்சு கொள்ளணும். இப்போ உதவி கேட்குற உறவுகளுக்கும் வந்து தெரியணும். இப்போ நீங்கள் மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு விடியல பத்து பதினஞ்சு பேர் தங்களுடைய பிரச்சனையை வந்து சொல்கிறதுக்கு வந்து வீட்டை வந்து வருவினம். அப்போ அவைகள்ட்ட வேறு விவரங்களை வந்து பதிவு செய்கிறது. முதல் ஒரு கட்டத்தில் வந்து பதிவு செய்த நான் வீட்டை வச்சு பதிவுகள் வந்து மேற்கொண்ட நான் பதிவு மேற்கொண்டு உதவி செய்த நான். அதுக்கு பிறகு வந்து பார்த்தேன், ஒரு ஆளுக்கு பதிவு செய்த உடனே ஏராளமான உறவுகள் வந்து நீண்ட தூரங்களில் இயலாதவர்கள், வீட்டில் வருத்தத்தோடு இருக்கிறவர்கள், இயலாதவர்களை எல்லாத்தையுமே பஸ்ஸில் ஏற்றி கஷ்டப்பட்டு இழுத்து கூட்டி கொண்டு அப்படி இங்கே வீட்டை வர வலிக்கணும். நம்ம இப்போ பார்த்தேன், அப்போ இதால் பாதிக்கப்படுற அந்த இயலாதவர்கள் தான். அப்போ அவர்கள் எல்லாருக்குமே வந்து சொல்கிறது, நீங்கள் இயலாட்டி இயலாது ரைட்டாக அதை படத்தை அனுப்புங்க, அதே மாதிரி உங்களோட தகவலை அனுப்புங்க, நாங்கள் பார்த்து கட்டம் கட்டமாக வந்து உதவி செய்வோம். அதோட அந்த வீட்டில் பதிவு செய்கிறத வந்து தவிர்த்து விட்டேன் நான். யார் வந்தாலும் பதிவு செய்கிறது இல்லை, அவர்களோட விவரத்தை மட்டும் எடுத்து போட்டு விடுறது. நேராளம் முடிஞ்ச அளவு உறவுகளுக்கு வந்து சொல்கிறேன்னா நீங்கள் தேடி வராதீங்க, உங்களை பற்றிய விவரங்கள், உங்களோட பிரச்சனை என்ன அப்படின்றத வாட்ஸ்அப் ஊடாக நீங்கள் அதை தெளிவுபடுத்தி வீடியோ இருந்தால் வீடியோ, அதே மாதிரி இல்லை உங்களோட பிரச்சனையை நாங்கள் வந்து பார்ப்போம். பார்த்து அப்போ பார்த்தும் கட்டம் கட்டமாக அதில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த உதவிகளை போய் முதல் முதலாக அப்படி கட்டம் கட்டமாக செய்து கொண்டு போகிறது. அப்போ இல்லாட்ட பிரச்சனையும் வந்து பார்க்க உடனே செய்யணும் போல தான் இருக்கும். ஏராளமான உறவுகள் பதிவு செய்த உறவுகள், உதவி பெற்றுக்கொள்ளாத உறவுகள் வந்து நிறைய இருக்கிறோம். அப்போ அவர்களுக்கும் இனி ஒவ்வொரு ஒரு கட்டம் கட்டமாக உதவியை வந்து செய்வோம். இதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும், கோவப்படக்கூடாது. அதே மாதிரி இந்த இன்றைய நிகழ்வுகளையும் வந்து தெரிவு செய்யப்பட்ட உறவுகளுக்கு தான் வழங்குறோம். அண்மையில் வந்து ஒரு நாலு வயது சிறுமி வந்து தாக்கப்பட்டதாக ஒருத்தரால் வந்து கடுமையாக தாக்கப்படுற வீடியோ ஒன்று வந்திருந்தது. அந்த வீடியோவை வெளியிட்டவருக்கு இலங்கை அரசாங்கத்தால் வந்து போலீசாரால் வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான பரிசு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான பணப்பரிசு அவரை வந்து கூப்பிட்டு வந்து கௌரவிச்சு வழங்கி இருக்கிறான். அந்த பொடியனுக்கு அந்த பிள்ளைக்கு நடந்த கொடுமையை பதிவு செய்து துணிவுகரமாக பதிவேற்றினான்னு சொல்லி உண்மையிலேயே உங்களோட இடங்கள்லையும் இப்படியான பிரச்சனை இப்போ அவை அவரை பணம் கொடுத்து அவரை கௌரவிக்கிறோம்னு சொன்னால் இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்தால் கட்டாயம் எல்லாருமே எங்கேயாவது ஒரு இடத்துல வன்முறை நடக்க பயம் இல்லாமல் நீங்கள் அதை பதிவு செய்து போடுங்க. அதால் அந்த ஒரு குழந்தை வந்து பாதுகாக்கப்படும். நான் ஆரம்பத்திலேயே அந்த குழந்தை விஷயம் சம்பந்தமாக கதைச்சிருப்பேன். அப்போ அதை வந்து அவை ஒரு பணம் கொடுத்து அவரை கௌரவிக்கணும்னு சொன்னால் பாராட்டினோம். இந்த மாதிரி செயல்பாடு எங்கேயாவது வேறு இடத்துல நடந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து பயம் இல்லாமல் பதிவு செய்து போடுங்க. அவை வந்து சட்டத்தை முன்னுக்கு நிறுத்தப்படுவினும். அவை வந்து உங்களுக்கு ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. ஆனால் அந்த ஆள் பதிவு செய்து போட்டதனூடாக என்ன நடந்ததுன்னு சொன்னால் காலம் ஃபுல்லாக அந்த பிள்ளை வளர்ந்து வர்ற காலப்பகுதி வரைக்கும் கொடுமையை அனுபவிக்க வேண்டிய ஒரு பிள்ளைக்கு ஒரு விடுதலையை வண்டி கொடுத்துருக்கிறார். அது ஒரு பெரிய விஷயம். இப்போ போலீசார் கண்காணிப்புக்குள்ளே வந்ததால் ஒரு விடுதலையை வண்டி கொடுத்துருக்கிறார். அதுபோல் எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரியான வன்முறை நடக்குது. அந்த பதிவு செய்தவர் அதை பதிவு செய்துட்டு அவர் ஒரு தெரிஞ்ச அறிஞ்சவர் இல்லை, சரி இவருக்கு ஏன் பிரச்சனைன்னு சொல்லி டிலீட் பண்ணியிருந்தால் அந்த புள்ள காலம் ஃபுல்லாக இந்த மாதிரியான கொடுமையை வந்து அனுபவிச்சிருக்கும். அப்போ அதை ஊக்குவிக்கிற விதமாக போலீசாரும் வந்து இந்த மாதிரி ஒரு செயல்பாட்டை வந்து செய்திருக்கணும். உண்மையிலேயே சந்தோஷம் அளிக்கக்கூடியது. நிறைய ஃபேஸ்புக்கில் வந்து மீன்ஸ் மீம்ஸுகள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மாதத்துக்கு கொண்டு போட்டால் காணும் போலோடக்கு இனி நாங்கள் பெருசாக கஷ்டப்பட தேவையில்லைன்ற மாதிரி படியல் எல்லாம் கதைக்கிறது இது செய்கிறது. ஆனால் அந்த அந்த நடவடிக்கை அவர் அவர்களை வந்து ஊக்குவிச்சது உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்குரியது. அந்த விஷயத்தையும் வந்து பார்த்துருந்தாங்க. வாங்க, இன்றைய தினம் என்னென்ன உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். வாங்க, உதவியை வழங்குவோம். முப்பத்தி ஓராவது நாள் நினைவஞ்சலி. சிவராசா சரஸ்வதி, புலோலி தெற்கு கொடிகாமம் என்று சொல்லக்கூடிய இடத்தை வந்து சொந்த இடமாக கொண்டவா. அவளோட முப்பத்தோராவது நாள் நினைவு. சுவிஸ் நாட்டிலிருந்து கரண் என்று சொல்லக்கூடிய அவருடைய மகன் என்னோட தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தார். தங்களுடைய அம்மாட இந்த முப்பத்தோராவது நாள் நினைவில் எண்பது பேருக்கு ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகளும் அதே மாதிரி ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு அழகான சமைத்த சைவ உணவை வந்து வழங்குங்க, அதோட தண்ணி போத்தல் ஐஸ்கிரீம் இதையும் வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சிவராசா சரஸ்வதி சிவராசா சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய வாட பிள்ளைகள் சுவிஸில் இருந்து அவருடைய பிள்ளைகள் இணைந்து இந்த உதவியை வந்து செய்திருந்தார்கள். தங்களுடைய அம்மாட அந்த முப்பத்தோராவது நாள் நினைவில் இங்கே உள்ள உறவுகளுக்கு வந்து எண்பது பேருக்கு ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகளை வந்து வழங்குங்க, சாப்பாட்டை வழங்குங்க. இப்படித்தானே?
ஓ ரைட், வெரி குட். தம்பி நீங்க அங்க நின்று எடுங்க. ஓ ஓ
ம்,
அந்த ஆ அதுக்குதான்.
ரைட்.
ஆ சரி.
ஆமாம், போடுங்க.
ஆ.
அழகான ஒரு வெங்காய சமையல்.
கோவா
அதே மாதிரி கோவா, கோவா வறுவலா, கோவா வறுவல்,
ஓ கடலை கத்தரிக்காய் குழம்பு, பருப்பு, இங்க இங்க ஒரு புளி குழம்புன்னு சொல்லுங்களேன்.
கடலை கத்தரிக்காய் குழம்பு, பருப்பு, வடை.
இங்க ஒரு புளி குழம்புன்னு சொல்லுங்க. இந்தாங்க புளி குழம்பா. இது சோறு சோறு
எது புளி குழம்பு?
இந்தாரு.
யார் சொன்னது உங்களுக்கு அது புளி குழம்புண்டு?
இல்லை வேற என்ன எல்லாம் கலந்துல வச்சு கிடக்கு.
கலந்து வச்சா அது புளி குழம்பு.
ம் ம் சரிங்க புளி இங்கே வாங்க.
ஓ ஏதோ.
அது என்னது? அதுக்குள்ள எடுத்து பாருங்க.
அது மரவள்ளிக்கிழங்கா.
மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு.
சோறு சோறு
ம்
ஐயா கதை.
சோறு வடை வடை
பதினெட்டு திருப்ப காளியம்மா சரிதானே? ஓ, மூணா காளியம்மா பதினெட்டு, மானா வதனா பத்தொன்பது.
அம்மா எங்க இருந்து வந்தது? கல்லாறு. நீங்க நீங்க சிவபுரம்.
இந்தா புள்ள இதால எடுங்க. எங்க இருங்க அப்ப நல்ல எடுத்த எத்தனை நேரம் எடுக்கிறது?
ஓ அங்க என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் தேவையில்லை. பக்கத்தில் உள்ள கோயிலில் வந்து போட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த இது ஸ்பீக்கர் வந்து கொழுவி இருக்கிறதால பேக்ரவுண்டில் நாங்கள் மியூசிக் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அப்படி இல்லை, பக்கத்தில் ஒரு கோயிலில் வந்து போட்டிருக்குது. அப்படி சாப்பாடு வந்து விளையக்குள்ள கறி கர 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 கரன்னு போய் கொண்டிருக்கணும்.
பாதாம் பால் என்ன ஐயா? சரியா சாப்பிட்டுட்டீங்களா? இந்தாங்க. என்னம்மா குடிப்பீங்களா குல்ஃபி? சுகர்ன்னு சொல்ல மாட்டீங்களா?
இல்ல இல்ல
ஆ
அண்ணா கை நீட்டுறாங்க.
இந்தாங்கம்மா.
எனக்கு சாமான் கொடுக்கலாம் தான் இன்றைக்கு வந்தேன்.
ம் முழங்கேம்மா
பாருங்க
ஒரு காலம் தரையிலையோ?
ஆமா வந்துங்க.
எங்க இருந்து ஆர் உங்களோட கூப்பிட்டதா?
ஒன்று தாங்க காட்டி பேரு நான் போன் நம்பர்லாம் கொடுத்துட்டு போனேன் இருக்கா பாரு.
இன்றைக்கு ஃபோன் பண்ணினவையோ? நாங்க ஒரு அளவு திட்டம் ஒன்று எடுத்தோம்மா ஃபோன் பண்ணுவோம் மக்களுக்கு.
நிக்க சொன்ன புள்ள பாப்போம். நீட்டுங்க தருவேன்.
ஓ
நான் இதுக்கு நிக்கிறதால வரேன், நான் நிக்கிறேன்.
ம்
கையை நீட்டுங்க.
நோய்
நான் நேரா அதை
என்ன மாதிரி சாப்பாடு எப்படி இருந்தான்னு சொல்லல? இந்தா. ஆ ஆ ம் குல்ஃபி குல்ஃபி விருப்பம் இல்லாதாக்கள் சொக் குடிக்கலாமா? அம்மா என்னம்மா குடிச்ச? ஆ சொக் சொக். ஆ
அண்ணா இதை மாத்தி
ஏதா யாருக்கு என்ன சொக்கா? சொக்கை விட குல்ஃபி தான் நல்லதா? என்ன சொக்கா குல்ஃபியா? ஏதாவது ஒன்று ஐஸ்கிரீம் குடிச்சா சரி.
அப்படி என்ன கொண்டுதான் ஒரு தர வேண்டாம் நல்ல அதுவும் கலந்து.
அது அங்க போமா.
ஆ ஏதா இதையா? ஓகே. ம்
ரெண்டே தாங்க குடிச்சு பார்த்துட்டு சொல்றோம். அண்ணா ஆ ரெண்டே தாங்க குடிச்சு பார்த்துட்டு சொல்றோம் எது ருசியன்னு.
ஆ
ரெண்டே தாங்க குடிச்சு பார்த்துட்டு சொல்றோம் எது ருசியன்னு.
என்ன மாதிரி அம்மா அப்படி சாப்பாடு ஓகேயா?
விழுந்துட்டாங்க இப்ப அவரோட இருங்க.
ஆ என்ன விழுந்துட்டுது? ஐஸ்கிரீமா? இந்தாங்க. ம்
விடுங்க, அவரை ஏன் தள்ளுறீங்க? மேல அவர்
தம்பி குடிச்சிட்டியா?
தம்பி
ம் ஜ வெயிலுக்குள்ள நிக்காதீங்க. ஒருக்கா வடிவே அந்த விஷயத்தை ஒருக்கா கேளுங்க. முப்பத்தோராவது நாள் நினைவு சிவராசா சரஸ்வதி, சிவராசா சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய வாட முப்பத்தோராவது நாள் நினைவு. ஆஹ் அந்த முப்பத்தோராவது நாள் நினைவை சிறப்பிக்கிற விதமா சுவிஸ் நாட்டில இருந்து அவர்களுடைய பிள்ளைகளால பிள்ளைகளால வழங்கப்பட்டதுதான் இன்றைய தினம் நூற்றி ஐம்பது பேருக்கான சமையல். ஒரு அழகான ச சமைத்த சைவ உணவையும் ஆஹ் அதோட சேர்த்து ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல், எண்பது பேருக்கான உலருணவு பொதிகள், எண்பது பேருக்கான ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகள், ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான எண்பது பேருக்கான உலருணவு பொதிகள். அதோட சேர்த்து ஆஹ் பிறந்த தினம், பிறந்த தினத்துக்காக வழக்கமாக என்னூடாக உதவி செய்கிற உறவுகள், பெயர் வந்து கன்னியா, கன்னியான்னு சொல்லக்கூடியவா. ஆஹ் வழங்குறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கணேசா பாட்டி பலஸ், கணேசா பாட்டி பலஸ் என்று சொல்லக்கூடியது வந்து கனடாவில் வந்து அமைஞ்சிருக்கு. கனடாவில் வந்து மொன்றியல் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது. ஆஹ் அது அவருடைய உரிமையாளர் கஜன் தர்மி அவர்களின் மகள் கன்னியான்னு சொல்லக்கூடியவா, கஜன் தர்மி அவர்களுடைய மகள் கன்னியான்னு சொல்லக்கூடியவாட பிறந்த தினத்தை முன்னிட்டு ஆஹ் எங்களுடைய பகுதியில் உள்ள உறவுகளுக்கு வந்து இருபது ஐயாயிரம் ரூபா பெறுமதியான இருபது உலருணவு பொதிகளை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி, அதோட வந்து சரஸ்வதி அம்மாட அந்த முப்பத்தோராவது நாள் நினைவுல எண்பது பொதிகளை வந்து வழங்க சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ மொத்தம் நூறு பொதி, ஐயாயிரம் ரூபா பெறுமதியான நூறு பொதி, நூறு பொதியிற பெறுமதியும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபா, அஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளும் அதோட சேர்த்து எழுபத்தெட்டு பேருக்கான ஆடைகள், எழுபத்தெட்டு பேருக்கான ஆடைகள் வந்து டேவிட் என்று சொல்லக்கூடிய அண்ணா அண்மையில வந்து வந்து கலந்து கொண்ட ரங்கன்குடியிருப்பு மக்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா பணமும், அதே மாதிரி அவர்களுக்கு உணவு வந்து கொடுத்து, அதே மாதிரி வாழ்வாதார உதவி ஒரு ரெண்டு லட்சம் ரூபா மாதிரி உதவியை வந்து வழங்கிட்டு போயிருந்தார். அப்ப அங்க இருந்து அவைகளுக்காக கொண்டு வந்தது வேண்டினது அந்த மறந்து விட்டுட்டு வந்துட்டாருன்ற ஒரு பிரச்சனையை வந்து சொல்லியிருப்போம். கொழும்புல அவர் வேண்டிட்டு அதை வந்து மறந்து விட்டுட்டு வந்துட்டார். அப்ப அதை திரும்ப பஸ்ஸில் வந்து கொடுத்து விட்டவர். உண்மையிலேயே தேவையுடைய மக்களுக்கு வந்து இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி டேவிட் என்று சொல்லக்கூடிய அண்ணா இங்க வந்த இடத்துல அப்ப அவர் மறந்ததுக்காக தான் அந்த வந்து கலந்து கொண்ட மக்களுக்கு தான் இதை வந்து ஏற்பாடு செய்திருந்தார். அப்ப தான் மறந்துட்டு வந்துட்டு நின்றுட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வந்து கொடுத்திருந்தார். அப்ப அதையும் இன்றைய தினம் வந்து இந்த மக்களுக்கு வந்து வழங்க சொல்லி சொல்லியிருந்தார். அப்ப எழுபத்தெட்டு பேருக்கான ஆடைகள், இதுல சரம், டிஷர்ட், சட்டை இப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது, எழுபத்தெட்டு பேருக்கானது. அப்ப அதையும் வந்து இன்றைய தினம் வழங்கி அதோட சேர்த்து நூறு பொதிகளையும் வந்து வழங்க போறோம். அதான் இந்த நிகழ்வு. சரி, ஆரம்பிப்போமா? அப்ப இன்றைக்கு இது பெற்றுக்கொள்ளாதாக்கள், இந்த இன்றைக்கு வந்து பொதி பெற்றுக்கொள்ளாதாக்கள் இருக்கிறீங்க தானே, அவைகளுக்கு முதல் கட்டு இந்த உடுப்பை வந்து வழங்குவோம். எழுபத்தெட்டு தானே இருக்கு. எங்க ஐயா ஆறாள் இன்றைக்கு பதிவு இல்லாதாக்கள்?
நான் பார்த்து தான் கொடுக்கணும். இந்த இஞ்சால வாங்க.
ஆ இந்தாங்க ஐயா, சரம் இருக்குது. சரியோ, சரம் சோட்டி என்று தான் வழங்குறோம். அம்மா என்ன மாதிரி சாப்பாடு எல்லாம் ஓகேயா?
என்ன
அடுத்த முறை உங்களுக்கு பொதி வளங்கள் நடக்கல. இன்றைக்கு இப்ப நூறு பேருக்கான பேர் விவரம் எடுத்துட்டேன் தானே. நீங்க என்ன கேள்விப்பட்டு வந்த?
எனக்கு தெரியாதும்மா, கேள்விப்பட்டு தான் இப்போ.
ஓ, அக்கா அக்காவுக்கு ரெண்டு சோட்டியை கொடுத்துட்டீங்களோன்னு தான் நான் யோசிச்சது. அது பிரச்சனை இல்லை. இந்த முறை வந்து பொதிய பெற்றுக்கொள்ளாத உறவுகள் உங்களோட பேர் விவரங்களை வந்து கொடுங்க. உங்களை முக்கியத்துவம் கொடுத்து அடுத்த முறை நான் பொதி வளங்கள் நிகழ்வு செய்யக்கல முன்னுரிமையாக அழைப்பேன். உங்களுக்கு வீட்டை வாரன்.
ஏன் அம்மாவுக்கு பொதி இருக்குல்லோ? சரி.
ஆ, அம்மாவுக்கு ஆடையை வந்து வழங்குங்க. அம்மா சோட்டி போடுறதா இல்லையே? இந்தாங்க. அம்மா ஒன்றும் யோசிக்காதீங்க. அடுத்த முறை பொதி வளங்கள் ஒன்று நடக்கல உங்களை நான் கூப்பிடுவேன். கூப்பிடக்குள்ள வந்து வேண்டுங்க. நீங்க உங்களுக்கு நான் வீட்டை வாரேன். சரியா? இந்தாங்க ஐயா, அழகான சரமா. ஓ, அழகான சரம். ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொதி. ஆ,
ரெண்டாம் நம்பர், மூன்றாம் நம்பர், மூன்றாம் நம்பர்.
அந்த ஆடை வழங்கல் நிகழ்வு வந்து டேவிட் என்று சொல்லக்கூடியவர் வந்து ஜெர்மனியிலிருந்து வந்து வழங்கினது. சரி சரி. ம்
ஐயாக்கு சோட்டு இத
ஐயா சரம் ஒரு பொதி. ஓகே. அண்ணா எந்த இடம்? கல்லாறு. இதுக்கு முதல் பொதி எடுத்திருக்கிறீங்களா?
சனத்தை கொடுக்குறதா ஐயா?
எடுக்கல, ஒரு நாளுமே பெற்றதில்லை. சரி. அம்மா எல்லாம் நீண்ட காலமா இந்த கண்காணிப்புக்குள்ள இருக்கிற ஆக்களை.
அறுபத்தேழு ரூபாய் கூட
என்ன மாதிரி அம்மா சாப்பாடு எல்லாம் ஓகேயா?
ஓ, நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது. இதுக்கு முதல்ல எப்போ பொதி எடுத்த நீங்க?
இது
அம்மா கொடுப்பு.
நன்றி.
சரி அம்மா. இதுக்கு முதல்ல எப்போ பொதி எடுத்த நீங்க?
மூணு மாதம் அது எட்டு மாதம்
ரெண்டு மூணு மாதத்துக்கு முதல்ல எடுத்த நீங்க? இந்தாங்கம்மா. தூக்குவீங்களா? அம்மா மாறாரு இருக்கிறது தனியே தானா? சமைச்சு சாப்பிடுவீங்களா?
டோக்கன் கொடுத்துட்டீங்களா? ஆ சரி. பொதிய கொடுங்க, பொதிய கொடுங்க.
என்னென்னம்மா பொதி கொண்டு போவீங்க? அம்மாவுக்கு ஒருக்கா பொதிய அங்கே அனுப்பி விடுங்களேன். அம்மா எந்த இடம்?
வேண்டி கொண்டு போய்
கல்லாறு.
அக்கா அந்த நீங்க விளக்கு
எடுங்க பொதி உண்டு. அம்மா யாரோட வந்த நீங்க?
அவன டோக்கனை கொடுங்க.
ஆட்டோ ஓட்டி வந்தேன் நான்.
எங்க இருந்து வந்த நீங்க?
இவ்வளோ இவ்வளோ
ஆ, உழவுணர்.
இந்தாங்க, இந்த நூறு நூறு நூறு.
யாரோட இருக்கிறீங்க? ஆ, தனியே தான் இருக்கிறீங்களா இல்லை பிள்ளைகளோட இருக்கிறீங்களா?
தனியாக தனியாக.
இல்ல தனியா தானே சமைக்கிறாங்க.
தனியே தானே அம்மா சமைக்கிறீங்க? சரி சரியா.
ஆ கொடுத்து விடுங்க.
இந்த அம்மாவோட பேரெல்லாம் எடுத்து வைங்க, திரும்ப திரும்ப கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கா. இதாங்க ஐயா சரம் சோட்டி என்னென்ன வந்திருக்குது?
தரம் சோட்டி டிஷர்ட்.
சரம் சோட்டி டிஷர்ட் இப்படி இந்த மூன்று பிரிவா வந்து இருக்கு. எழுபத்தெட்டு பேருக்கா.
இருபத்தி மூன்று.
இந்தாங்க.
அம்மா மீனம்மாவா?
ஏய் ஜனா, ஜனாக்கு தான் வேலையா?
ஆ மீனம்மா.
நீங்களும் உங்களோட மனுஷன் தான், அப்போ உங்களுக்கு தரத்தான் போகணும். அப்படிங்க.
இருபத்தி ஏழு. ஆ கொடுத்தாச்சா? சரி சரி.
என்ன மாதிரிம்மா சாப்பாடெல்லாம் ஓகேயா?
டோக்கன் வேண்டிட்டீங்களா பிள்ளை வாக்கு?
இன்றைக்கு இங்கே சாப்பிட்ட சாப்பாடு டேஸ்டாக இருந்ததான்னு தான் கேட்குறேன். நல்லா இருந்ததா? ஓகே.
அம்மா பொதியில போறா.
நாங்களும் தனியாக தான் இருக்கிறோம், தனியாக தான் இருக்கிறோம்.
ம். அம்மாவை இதுக்கு முதல் பார்த்த மாதிரி இருக்கே,
நான் வருவே இல்லை.
பார்க்க இல்லையா? இப்பதான் ஃபர்ஸ்டா வந்திருக்கிறீங்களா? எங்க அம்மா இருந்து வந்து நீங்க? ஆ சரியா. அம்மா கடைசியா எப்போ பொதிய எடுத்தது?
அஞ்சாம் மாசம் இருபத்தி ஆறாம் வாகனத்துல கொண்டு விட்டீங்க.
ஓ அப்ப சரி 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 சரியா. இந்த பொதியலை வயது போன அம்மாக்களுக்குன்னு சொல்லி சின்ன பொதியா அடிங்க. இனி அடிக்கல.
தூக்கிக் கொள்ள மாட்டேன்.
ஓ தூக்கி கொள்ள மாட்டேன்.
நாற்பது. இல்லைங்க இந்தாங்க இந்த அம்மா.
என்னம்மா வெயிட்டான பொதியை போடுறதால கொண்டு போயிடலாது.
நாற்பத்தாறு ரெண்டு.
அப்ப வயது போன ஆக்களுக்குன்னு சின்ன பொதியை அடிக்கணும். ஓ பூர்ணமாம்மா என்ன மாதிரி மாதம் மாதம் நீங்க ஒரு கவனிப்புல இருக்கிறீங்க எனக்கு தெரிஞ்சு.
உங்களோட போன் நம்பர்
வரது கொடுக்க தானே வேணும் எனக்கு.
ஆ ஓ
கொடுக்க தான் வேணும்
நாற்பத்தி மூன்று.
நீங்கள் மாறி கை மாறிட்டீங்க.
எனக்கு. கொடுக்கத்தான் வேணும்.
விட்டு தருவா விட்டு தருவா.
கொடுக்காட்டியும் நான் வருவேன்.
ஆமா.
சரி சரி சரியா, ஒரு பிரச்சனையும் இல்லை. உரிமையா கேட்குறீங்க. யார் யார் இருக்கிறது?
நாற்பத்தாறு
நீங்க மட்டும்தானா?
நாற்பத்தி அஞ்சுக்கு.
அம்மாக்கு அப்பா கட்டாயம் கொடுக்கத்தான் வேணும், கொடுங்க.
Thanks.
நாற்பத்தி ஏழு அம்மாவா?
அக்கா அங்க இருந்து வந்தது பறந்தனா? ஆ ஆ
என்ன இவ
இதுக்கு முதல் வந்தானீங்களா? ஐயா என்ன மாதிரி ஐயா எந்த இடம்?
நான் பதினொன்று ஐயா, நீங்கள் சாப்பாடு கொண்டாலாம் கொடுத்தீங்க அந்த மண்டபத்தில், அங்கே தான் இருக்கேன்.
ஓ ஓ ஆ இதுக்கு முதல் பொதிய எடுத்திருக்கிறீங்களா?
முந்தைய
முந்தி எடுத்திருக்கிறீங்க. நீங்களும் யார் யார் இருக்கிறது?
நானும் மனசு
நீங்களும் மனுஷன் தானா? இந்தாங்க. இது என்ன சோட்டியா சரமா? சரமா. சந்தோஷமா கட்டுங்க. எப்படியா எப்படி ஐயா சாப்பாடு?
பரவாயில்லையா?
பரவாயில்ல, நல்லா இருந்தேன்னு சொல்ற அளவுக்கு இல்ல, பரவாயில்ல, அப்படித்தானே?
ம் ஆ பரவாயில்ல, நல்லா ஆ பரவாயில்ல.
Okay okay.
ஆ
உங்களுக்கு எத்தனை டோக்கன்? ஐம்பத்தி மூன்று.
ஐம்பத்தி மூன்று
அக்கா எத்தனாவது என்ன? ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு நீங்க.
ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி மூன்று.
நாலாம்மா? ஓ ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி ஆறு.
அம்மா எந்த இடம்? சிவபுரமா?
ஐம்பத்தி எட்டு.
நன்றி.
ஆமா ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தி ஒன்பது.
அந்த அறுபது.
Thank you.
மிஸ்ஸான ஐயா பதினாறு எங்கே போனவர் ஐயா?
சச்சிவான
கழுவி வைக்கிறதுக்கு போனீங்களா?
எல்லாம் கழுவி வச்சது.
புரிய என்ன நல்ல ஒரு பழக்கம் ஐயா.
சாப்பிட சும்மா சாப்பிடக்கூடாது. நாங்கள் சாப்பிட்டது சீரியஸாக தான் உண்மை.
ஏதாவது செய்யணுமா?
நீங்கள் ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க, நான் வருவேன் உண்மையா.
சரி சரி ஐயா, நன்றியா.
சரியாங்க.
ஆ கொடுங்க அவருக்கு. எழுபதாறு நீங்களா? எங்கம்மா இருந்து வந்த நீங்கள்?
எழுபத்தி ஒன்று, எழுபத்தி நாலு,
தரந்தாரன் சோட்டி இல்லைம்மா. ஐயா ஐயா கொண்டே கொடுங்க.
நன்றி அம்மா, நன்றி. எப்படி சாப்பாடெல்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்து அம்மா போயிட்டு வரேன்.
சரி சரி ஐயா. அம்மாட கோயிலில் அஞ்சு தலை நாங்கள் நிற்குதாம்மா.
எண்பத்தி
எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணுமென்று விருப்பம், ஆனால் சண்டை இல்லாமல் கொடுக்கணுமன்றதானே. இப்போ ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு நினைப்பினோம் என்ன எங்களை இது செய்ய. ஆனால் என்ன என்னை பொறுத்த மட்டும் எல்லாரும் ஒரே மாதிரி,
எழுப எண்பத்தி ஆறு,
யாருக்காவது கொடுத்துருவணும் அப்படின்னு யோசிப்போம். அப்போ ஒவ்வொருத்தட்ட தனிப்பட்ட பார்வையில் ஏன் எங்களுக்கு தெரியல இவர் இங்கே கொடுக்குறாருன்ற மாதிரி இருக்கும். ஆனால் புரிஞ்சு கொள்ளணும் என்ன.
ஆ வெளியில கொண்டே கொடுங்க. மகன் எதுவும் இருக்கா உங்களுக்கு? டிஷர்ட் தரேன். உடுப்படுத்துறீங்க இல்லோ?
இந்த அம்மா ஒரு நாள் மடுக்கலையா வாக்கு கொடுங்க. ஆ
அங்க கலந்துட்டு போங்க.
சரண் தான் தந்தது, பொதி தராம விட்டுட்டாங்க அப்படித்தானே? ஏன் ஐயா பொதி தராம விட்டது?
அதுவும் கொடுத்தேன் முந்தி என்னோட.
முதல் எடுத்தேன்னு சொல்லி தராம விட்டாங்களா? ஆ சரி, அடுத்த முறை கொடுத்து கொடுக்கக்குள்ள உங்களுக்கு.
ஆ சரி சரி.
சரி, ஓகே, சந்தோஷமா.
இருக்கு இடவெளி.
ஒவ்வொருத்தரா எடு ஏறட்டுமே சாமான போட்டுட்டு.